அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அல்லாஹ்வின் தூதரே, தொழுகையில் ஓதுவதற்குரிய ஒரு துவாவை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று நான் கேட்டேன். அல்லாஹும்ம இன்னி வலம்து நப்சின் துல்மன் கசீரா வலா யக்ஃபிரு துனுப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லீ மக்ஃபிரத்தன் மின் இந்திக் வர்ஹம்னி இன்னக அந்த கஃபூரு ரஹீம். இறைவா, எனக்கே நான் அதிகம் அநீதி இழைத்துக் கொண்டேன். உன்னை தவிர வேறு எவரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. எனவே என்னை மன்னிப்பாயாக, மேலும் எனக்கு அருள் புரிவாயாக. நிச்சயமாக நீ பாவங்களை மன்னிப்பவனும் நிகரில்லா அன்புடையவனுமாக இருக்கிறாய் என்று கூறுவீராக எமி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸு புகாரில எண்ணூற்றி முப்பத்தி நாலு, முஸ்லீம் நாலாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு. அத்தஹியாத்து ஓதிய பின்னரோ அல்லது மேற்கூறிய துவாக்கள் ஓதி முடித்த பின்னரோ நமக்கு ஏற்படும் தேவைகளை நமது தாய்மொழியிலே கேட்டு துவா செய்து கொள்ளலாம். அறிவிப்பர் இப்னு மஸ்ஊத் புகாரில் எண்ணூற்றி முப்பத்தஞ்சு, முஸ்லீம் அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு.